மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். வெளிப்படுத்துதல் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
ஸ்தோத்திரம். பராக்கிரமசாலிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். என்ற பாடலும் கேள்விகளும். வாங்க பாட்டை கேட்கலாம். உனக்காய் மரித்தேன், ஆனாலும் சதா காலம் உயிரோடு எழுந்தேன். இதோ ஜீவிக்கிறேன் என்றாரே, இயேசு ஜீவிக்கிறேன் என்றாரே. உனக்காய் மரித்தேன், ஆனாலும் சதா காலம் உயிரோடு எழுந்தேன். இதோ ஜீவிக்கிறேன் என்றாரே, இயேசு ஜீவிக்கிறேன் என்றாரே. சீயோனே கம்பீரி, சாலேமென்னி ஸ்தோஸ்தரி. சீயோனே கம்பீரி, சாலேமென்னி ஸ்தோஸ்தரி. துதியே கனமே மகிமை செலுத்து. வாக்கு மாறாதவரே, இயேசு சொல் தவறாதவரே, சொன்னபடி அன்று உயிர்த்தெழுந்தாரே. வாக்கு மாறாதவரே, இயேசு சொல் தவறாதவரே, சொன்னபடி அன்று உயிர்த்தெழுந்தாரே. சீயோனே கம்பீரி, சாலேமென்னி ஸ்தோஸ்தரி. சீயோனே கம்பீரி, சாலேமென்னி ஸ்தோஸ்தரி. துதியே கனமே மகிமை செலுத்து. துதியே கனமே மகிமை செலுத்து. என் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். ஆமென், அல்லேலூயா. சுத்த திருச்சபையே, பறைசாற்றிடும் நற்செய்தியை, சாவையும் பேயையும் நோயையும் ஜெயித்த சுத்த திருச்சபையே, பறைசாற்றிடும் நற்செய்தியை, சாவையும் பேயையும் நோயையும் ஜெயித்த சீயோனே கம்பீரி, சாலேமென்னி ஸ்தோஸ்தரி. சீயோனே கம்பீரி, சாலேமென்னி ஸ்தோஸ்தரி. துதியே கனமே மகிமை செலுத்து. துதியே கனமே மகிமை செலுத்து. என் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். ஆமென், அல்லேலூயா. என் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. இப்ப கேள்விக்கு பதில் சொல்லலாமா?
எலிசா உயிரோடு எழுப்பிய மரித்த பிள்ளை யார்? சுனேமியாளின் மகன். மரித்து 4 நாட்கள் கழித்து கல்லறையிலிருந்து இயேசுவினால் உயிர்த்தெழுந்த மனுஷன் யார்? லாசரு. இயேசு உயிரோடு எழுப்பிய மரித்து போன 12 வயது சிறுமி யார்? யவீருவின் மகள். பேதுரு ஜெபம் பண்ணி உயிர் பெற செய்த மரித்த சீஷி யார்? தபித்தாள். நமது பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தது யார்? இயேசு.
ஏசப்பா பத்தி எல்லாருக்கும் சொல்லுங்க. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. ஆமென்.